ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வறுத்தரைச்ச சிக்கன் கறி. இதுக்கு வந்து மல்லி, மிளகாய், சோம்பு, மிளகு, வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து எடுத்ததோட கொஞ்சமாக 7-8 பல்லு தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து வாஷ் பண்ணி வச்ச சிக்கனில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வறுத்த பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமேல் வந்து 1/4 கப் வந்து கேர்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா பரட்டி ஊற விட்டுறலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் ஊறினா தான் அந்த சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து 2 க்யூப் அளவுக்கு வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைன்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமேல் வந்து நம்ம மேரினேட் பண்ண வச்சு சிக்கனை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறமேல் நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டு, மெயினாக நம்ம வறுத்து அரைச்ச மசாலா அதையும் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு பெரட்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி வற்றி ஒரு தொக்கு மாதிரி வந்துடும். ஸோ இந்த சிக்கன் கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.